ஹலோ வணக்கம். 2024 தொடங்கியிருக்கு. நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் கூட நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை நிறைய நேரம் உருவாக்கும். இப்ப புது வருஷம் தொடங்கியிருக்கு. இந்த வருஷத்துல இருந்து நமக்குள்ள சின்ன சின்ன மாற்றங்களை செஞ்சு நம்ம லைஃபை பெஸ்டா மாத்திக்க கண்டிப்பா நம்ம ட்ரை பண்ணணும். ஆனா அதுக்கு எக்ஸாக்டா என்ன செய்யணும்னு தெரியாம நிறைய பேர் இருப்பீங்க. ஆனா இனிமே அதை பத்தி கவலைப்படாதீங்க. ஏன்னா இந்த வீடியோல நமக்குள்ள வளர்த்துக்க வேண்டிய சின்ன சின்ன ஹேபிட்ஸ் என்னன்னு சொல்ல போறேன். இது எல்லாம் ரொட்டீனா நீங்க ஃபாலோ பண்ணுனா உங்களுக்குள்ள நிறைய மாற்றங்களை கொண்டு வர்றதுக்கும் உங்களை பர்சனலா டெவலப் பண்ணிக்கிறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இதுல பிளஸ் என்ன அப்படின்னா, இந்த ஹேபிட்ஸுக்கு தேவையான டைம் ரொம்பவே குறைவு. அதனால உங்களால ஈஸியா இதை ஃபாலோ பண்ண முடியும். இந்த ஹேபிட்ஸ் எல்லாம் நம்ம மைண்டை ரெஃப்ரெஷ் பண்றதுக்கும் பாடிக்கு எனர்ஜியை தர்றதுக்கும் ரொம்பவே உதவியா இருக்கும். அதனால நம்ம ரொம்ப ஆக்டிவா இருப்போம். ஸோ இந்த ஹேபிட்ஸ் நமக்கு பெஸ்ட் இயரை கிரியேட் பண்ணி கொடுக்கும். இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கன்டினியூ பண்ணுங்க. நம்பர் 1, ஐடியாஸை கிரியேட் பண்ணணும். Create ideas. தினமும் நமக்குள்ள நிறைய புது புது ஐடியாக்களை உருவாக்கிக்கிட்டே இருக்கணும். நம்மளோட ரெகுலர் ஒர்க்ஸுக்காக அண்ட் கோலுக்காக ஒர்க் பண்றது அப்படின்ட்டு நிறைய ஐடியாக்களை உருவாக்கி அதன் மூலமா நம்மளை அப்கிரேட் பண்ணிட்டே இருக்கணும். ஒரு விஷயத்தை எப்படி புதுசா செய்யலாம், நம்ம பிரச்சனைகளை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்ட்டு எல்லாத்துக்கும் ஐடியாஸை கிரியேட் பண்ணுங்க. இந்த ஐடியாஸ் மேபி உங்களை கம்ஃபர்டபுளா வச்சுக்கிறதுக்கும் உங்களுக்கு பணம் அதிகமா சம்பாதிக்கக்கூடிய ஒரு ஐடியாவை கிரியேட் பண்ணி அதன் மூலமா நீங்க வளமா மாறுறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஒரு நாளைக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத முடிவு பண்றதுக்கு நமக்கு எவ்வளவு நேரம் செலவாக போகுது? அதனால தினமும் கண்டிப்பா இதுக்காக நேரம் ஒதுக்குங்க. இப்படி தொடர்ந்து செய்யும் போது இது உங்களோட கிரியேட்டிவிட்டியும் இம்ப்ரூவ் பண்ணும். இன்னைக்கு உருவாகக்கூடிய உங்களோட ஸ்மால் ஐடியாஸ் நாளைக்கு பிக் கோலா மாறி இருக்கும். இது உங்களோட திங்கிங் எபிலிட்டியை எக்ஸ்பேண்ட் பண்றதுக்கு உதவியா இருக்கும். நிறைய ஐடியாக்களை புதுசா உருவாக்குறதால பிரச்சனைகளுக்கு சரியான சொல்யூஷன்ஸையும் உங்களால ஈஸியா தேடிக்க முடியும். இப்ப என்னுடைய ஒரு ஐடியா எனக்கு எப்படி அதிகமான பண வரவை ஏற்படுத்தி கொடுத்துச்சு அப்படின்னு சொல்றேன். உங்களை மாதிரி தான் நானும் ஏதோ ஒரு இடத்துல உட்காந்துட்டு சும்மா யூடியூப்ல வீடியோஸ் பார்த்துட்டு இருந்தேன். ஒரு கட்டத்துக்கு மேல நம்ம ஏன் வீடியோஸ் போடக்கூடாது அப்படின்னு தோணுச்சு. எதை பத்தி போடுறது, எப்படி ஆரம்பிக்கிறது எதுவுமே தெரியாம ஸ்டார்ட் பண்ணேன். படிப்படியா படிப்படியா லேர்ன் பண்ணி ஒரு யூடியூப் சேனலை சக்சஸ்ஃபுல்லா ரன் பண்ணதுக்கு பின்னாடி இன்னைக்கு இதே மாதிரியான ஒரு குட்டி ஐடியாவை வச்சு கிட்டத்தட்ட 75+ சேனல்ஸை மானிட்டைஸ் பண்ண வச்சிருக்கேன். நிறைய பேர் என்னுடைய குட்டி ஐடியா மாதிரியே அவங்களும் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி இன்னைக்கு பணம் சம்பாதிச்சுட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 10 லட்சம் ரூபாய்க்கு மேல ஒரு நண்பர் 9 மாதத்துல சம்பாதிச்சிருக்காரு இதே யூடியூப் சேனல் ரன் பண்ணி. ஸோ நீங்களும் இது மாதிரி இருக்கக்கூடிய குட்டி ஐடியாக்களை, குறிப்பா யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கக்கூடிய ஐடியா இருந்துச்சு அப்படின்னா இப்போ ஸ்க்ரீன்ல தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப்ல ஹாய் மெசேஜ் பண்ணுங்க. என்னுடைய மென்டார்ஷிப் ப்ரோக்ராம்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களுக்கு A to Z எல்லாமே பேசிக்ல இருந்து கத்துத்தரேன். அடுத்து நம்பர் 2, நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய இடத்த தூய்மையா வச்சுக்கிறது, கிளீன்லினஸ் அப்படின்றது ரொம்ப முக்கியம். மொதல் விஷயம் ரொம்பவே சிம்பிள்ங்க. நம்ம வீட்டையும் நம்ம இருக்கக்கூடிய இடத்தையும் கிளீனா வச்சுக்கணும். இதெல்லாமே குட்டி குட்டி ஹேபிட்ஸ் நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கக்கூடியது. இதுக்கு நமக்கு ரொம்ப குறைவான நேரம் மட்டும்தான் தேவைப்படும். நம்ம வீட்டில் உட்காந்து வேலை பார்த்துட்டு இருக்கிறோம், நம்மளை சுத்தி குப்பை, நம்ம உட்கார்ந்து இருக்கக்கூடிய சேர் அண்ட் டேபிள் எல்லாமே ஒரே அழுக்கா குப்பையா இருந்தா நம்மனால சரியா வேலை செய்ய முடியுமா? அந்த அட்மாஸ்பியர் நமக்கு கம்ஃபர்டபுளா இருக்காது இல்லையா? அதனாலதான் நம்ம இருக்கக்கூடிய இடத்தை கிளீனா வச்சுக்கிறது ரொம்பவே முக்கியம்னு சொல்றேன். நம்ம இருக்கக்கூடிய வீட்டை சுத்தம் பண்ணி நம்முடைய திங்ஸை எல்லாம் அரேஞ்ச் பண்ணி ஒழுங்கா அடுக்கி வைங்க. உங்க ஒர்க் பிளேஸை நீட்டா வச்சுக்கிட்டாதான் உங்களுக்கு பாசிட்டிவ் மைண்ட் செட் உருவாகும். அதே மாதிரி இந்த விஷயத்தையெல்லாம் நீங்க தினமும் சரியா செய்யும் போது உங்களுக்கு ஒரு திருப்தி அப்படின்றது கிடைக்கும். அன்னைக்கு நாள் முழுக்க உங்களோட வேலைகளை ஒழுங்கா செய்ய முடியும் அப்படிங்கக்கூடிய நம்பிக்கை உங்களுக்கு வரும். இதிலிருந்து கிடைக்கக்கூடிய சாட்டிஸ்பாக்சன் அண்ட் கிளாரிட்டி நம்மளோட நாளை சிறப்பா மாத்தும். அடுத்தடுத்த வேலைகளை உங்களால ஃப்ரெஷ்ஷா ஃபோக்கஸ்டா செய்ய இது அடிப்படையா இருக்கும். நாளைக்கு காலையில எழுந்திருச்சதும் இதுல இருந்து நம்மளை சுத்தி தூய்மையா வச்சிருக்கிறதுல இருந்து நம்முடைய நாளை தொடங்கலாம். இதோட பலன் என்னன்ட்டு கண்டிப்பா புரியும். ஓகே, ஒரே ஒரு செகண்ட் மட்டும் எடுத்துட்டு உங்களை சுத்தி பாருங்க. உங்களை சுத்தி அதிகமான குப்பை இருக்கு, அன்வான்ட் திங்ஸ் அழுக்கெல்லாம் இருக்கு அப்படின்னா எஸ் அப்படின்ட்டு கமெண்ட்ல போடுங்க. அப்படியெல்லாம் இல்ல பிரணவ், என்னை சுத்தி ரொம்ப தூய்மையா வச்சிருக்கேன், நான் வந்து ரெகுலரா கிளீன்லாம் பண்ணுவேன் அப்படின்னா நோ அப்படின்ட்டு போடுங்க. அடுத்து நம்பர் 3 என்ன தெரியுமா? செல்போன் பயன்பாட்டை குறைக்கணும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட மொபைல் யூசேஜை கம்மி பண்ணிக்கோங்க. ஸ்கிரீன் டைமை ரெடியூஸ் பண்ணுங்க. ஏன்னா பொதுவா நம்ம எல்லாருமே அதிக நேரத்தை மொபைல்ல தான் ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுல நிறைய நல்ல விஷயங்கள் இருந்தாலும் நம்ம நேரத்தை அதிகமா இதுல தான் வீணாக்கிக்கிட்டு இருக்கோம். அதனால முடிஞ்சா தேவைக்கு மட்டும் மொபைலை யூஸ் பண்ண கத்துக்கோங்க. மொபைல்ல எதுல எல்லாம் உங்களோட நேரம் அதிகமா போகுது, எது உங்களை அதிகமா டிஸ்ட்ராக்ட் பண்ணுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அதையெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. உங்களை ரொம்ப டிஸ்ட்ராக்ட் பண்ணிட்டு உங்களுடைய டைம் அதிகமா சாப்பிடக்கூடிய ஆப்ஸை முதல்ல அன்இன்ஸ்டால் பண்ணுங்க. தேவையான சோசியல் மீடியாஸை மட்டும் யூஸ் பண்ணுங்க. தினமும் கொஞ்ச நேரம் மட்டும் மொபைல் யூஸுக்கு ஸ்பெண்ட் பண்ணுங்க. மீதி நேரத்தை உங்களோட கோலுக்காக ஸ்பெண்ட் பண்ணுங்க. நம்பர் 4 என்ன தெரியுமா? கத்துட்டே இருக்கிறது, லேர்னிங். எல்லாத்த விடவும் நாலேஜ் தான் நமக்கு ரொம்ப பெரிய சொத்துங்க. அதுதான் நமக்கு நிறைய வேல்யூபிளான திங்ஸை நம்ம லைஃப்ல ப்ரொவைட் பண்ணுது. நமக்கு நாலேஜ் இல்லை அப்படின்னா நாமளும் ஒண்ணுமே கிடையாதுங்க. அதுக்கு லேர்னிங் தான் மிக முக்கியமான வழி. அந்த லேர்னிங்க்கு எல்லையே இல்லைங்க. நம்ம வாழ்க்கை முழுக்க ஏதோ ஒன்று கத்துக்கிட்டே தான் இருப்போம். Life, business, education and information அப்படின்ட்டு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க நம்ம லேர்ன் பண்ணிக்கிட்டே தான் இருப்போம். அப்படி தொடர்ந்து கத்துக்கிறதா நம்மளை இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ தினமும் உங்களால எந்த அளவுக்கு லேர்ன் பண்ண முடியுமோ, புதுசா தெரிஞ்சுக்க முடியுமோ, எந்த அளவுக்கு நாலேஜை கெயின் பண்ணிக்க முடியுமோ அந்த அளவுக்கு அதிகமா லேர்ன் பண்ணுங்க. விக்கிபீடியால ரேண்டமா ஒரு ஆர்டிக்கலை தேடி படிக்கிறதா இருக்கலாம், ஏதாவது புக்ஸை ரீடு பண்றதா இருக்கலாம். அது உங்களுக்கு தெரியாததை தெரிஞ்சுக்க உதவியா இருக்கும். இதை கண்டினியூஸா நீங்க ஃபாலோ பண்ணா இந்த இயர் எண்டில் உங்களோட நாலேஜ் லெவல் அதிகமாகவே அப்கிரேட் ஆயிருக்கும். அடுத்து நம்பர் 5, ஒரே இடத்துல உட்கார்ந்துருக்கவே கூடாது.
தினமும் கொஞ்ச நேரமாச்சும் உங்களோட பாடிக்கு மூவ்மெண்ட் கொடுங்க. ஒரே இடத்துல இருந்து வேலை பார்த்துட்டு எங்கேயுமே வெளியே போகாம தினமும் கொஞ்ச நேரம் கூட எக்ஸசைஸ் பண்ணாம இருந்தீங்க அப்படின்னா உங்களோட பிசிக்கல் ஹெல்த் கண்டிஷன் ரொம்பவே மோசமாகிடும். உங்க பாடியில நிறைய பிரச்சனைகள் ஏற்பட ஆரம்பிக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு கொஞ்ச நேரமாச்சும் எக்ஸசைஸ் பண்ணுங்க, பாடியை மூவ் பண்ணுங்க, வாக் பண்ணுங்க, ஜாகிங் போங்க. இது எல்லாமே நம்மளோட பிசிக்கல் ஹெல்த்தை ப்ரொடெக்ட் பண்றது மட்டும் இல்லாம நம்மளோட ஸ்ட்ரெஸ் லெவலை குறைச்சு எனர்ஜி லெவலை இன்க்ரீஸ் பண்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. அடுத்து நம்பர் 6, தினசரி டாஸ்கை உருவாக்கணும். தினமும் நீங்க என்ன செய்யணும்ட்டு முடிவு பண்ணி வேலை செஞ்சு பாருங்க. உங்களால ரொம்ப வேகமா அதே சமயம் பெட்டரா நீங்க நினைச்ச ஒர்க்கை முடிக்க முடியும். முதல் நாள் இதுக்குன்ட்டு 2 நிமிஷம் ஒதுக்கி உங்களோட நெக்ஸ்ட் டேவை பிளான் பண்ணுங்க. உங்க டாஸ்க், மீட்டிங் எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணுங்க. இப்படி ஷெட்யூல் போட்டு வேலை செஞ்சா அடுத்த நாள் நேரத்தை வேஸ்ட் பண்ணாம உங்களால அதை சரியா செய்ய முடியும். அதே மாதிரி நீங்க நினைச்சது எல்லாம் அன்னைக்கே செஞ்சு முடிச்சிட்டீங்களான்ட்டு பாருங்க. எல்லா வேலையுமே கண்டிப்பா செஞ்சு முடிச்சிடுங்க. அடுத்த நாளைக்குன்ட்டு எதையும் தள்ளி போடாதீங்க, ப்ரோக்ராஸ்டினேட் பண்ணாதீங்க. இதெல்லாம் நீங்க சரியா செஞ்சா நீங்க நினைச்ச எல்லாத்தையும் உங்களால ரொம்ப ஈஸியா ஸ்பீடா செஞ்சு முடிக்க முடியும். இந்த ஒரு சின்ன Habit உங்களோட நாளை முழுமைப்படுத்தி கொடுக்கும். இதை தொடர்ந்து செஞ்சா உங்களுடைய டைம் வேஸ்ட் பண்ணக்கூடிய அந்த ஹேபிட்ஸ் எல்லாமே காணாம போயிடும். அடுத்து நம்பர் 7, எதிர்மறையான விஷயங்களை தவிர்க்கிறது. காலையில எழுந்திரிச்சதுல இருந்து நைட்டு தூங்க போறது வரைக்கும் நம்ம நிறைய நெகட்டிவ் தாட்ஸ் அண்ட் நியூஸை எல்லாம் கடந்து தான் போறோம். அதையெல்லாம் அப்படியே கடந்து போயிட்டா பெட்டர். ஒரு சிலர் நெகட்டிவ் நியூஸை படிக்கிறது கேட்கறதுல ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க. அந்த மாதிரியான மனநிலை நம்ம கிட்ட இருந்தா அதை மாத்திக்க வேண்டியது அவசியம். அந்த மாதிரி நம்மளை டிஸ்ட்ராக்ட் பண்ணக்கூடிய நெகட்டிவ் நியூஸ் அண்ட் தாட்ஸை அவாய்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளால ஃப்ரெஷ் டேவை ஸ்டார்ட் பண்ண முடியும். ஒருவேளை நம்மளோட நாளை எதிர்மறையான எண்ணங்களோட தொடங்குனா அந்த நாள் நமக்கு சரியா அமையாது. அதனால தினமும் காலையில சரியான நாளை தொடங்க முயற்சி பண்ணுங்க. அடுத்து நம்பர் 8, இலக்குகளை அமைத்தல். செட் கோல்ஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். இதை பத்தி சொல்லணும்ட்டு அவசியமே இல்லைங்க. ஏன்னா எல்லாருமே புது வருஷம் வந்தா நிறைய கோலை செட் பண்றது வழக்கம் தான். ஆனா முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா அந்த கோலை கடைசி வரைக்கும் மாத்திக்காம ஃபாலோ பண்ணணும். லைஃப் டைம் கோல் போக உங்களோட டெய்லி லைஃப்லையும் சில கோல்ஸை செட் பண்ணி டார்கெட் செட் பண்ணி அதையெல்லாம் தொடர்ந்து ஃபினிஷ் பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா இந்த வருஷத்துல உங்களால ஒரு கிரேட் சக்சஸை அச்சீவ் பண்ணிக்க முடியும். இப்படி தொடர்ந்து நம்மளை ஆக்டிவா வச்சுக்கும் போது நம்மளோட இலக்குக்காக நம்ம வேலை செய்யணும் அப்படிங்கக்கூடிய எண்ணம் நமக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். அது நம்ம வெற்றியை நோக்கி நம்மளை ட்ரிகர் பண்ணி தள்ளிக்கிட்டே இருக்கும். அடுத்து நம்பர் 9, செலவுகளை கண்காணிக்கிறது. இது நம்மளோட ஃபினான்சியல் சக்சஸுக்காகங்க. எப்பவும் நீங்க எவ்வளவு மணி ஸ்பெண்ட் பண்றீங்க அப்படின்ட்டு சரியா ட்ராக் பண்ண கத்துக்கோங்க. இது மூலமா நம்ம எது எதுக்கு தேவையில்லாம செலவு பண்றோம், எந்த இடத்துல நம்ம பணத்தை சேவ் பண்ணோம், எங்கெல்லாம் மணி மேனேஜ்மெண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணோம் அப்படின்ட்டு நமக்கு ஒரு கிளாரிட்டி அப்படின்றது கிடைக்கும். தினமும் இதை நீங்க செஞ்சுட்டு வந்தா இதுக்காகக்கூடிய நேரம் ரொம்ப குறைவுங்க. ஒரு நாளைக்கு 5 to 10 minutes more than enough. ஆனா இதோட பெனிஃபிட்ஸ் ரொம்பவே பெருசு. இது மூலமா நம்மளோட ஃபினான்சியல் சுச்சுவேஷனை நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு நம்ம வெல்த்தை இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும். இப்படி நம்ம செலவுகளில் கவனமா இருந்தா பின்னாடி நம்ம பணம் தேவையில்லாம செலவாகிடுச்சு அப்படின்ட்டு சொல்லி புலம்பவே தேவையில்லைங்க. தேவையில்லாத ஆங்ஸைட்டி, ஸ்ட்ரெஸ், பண கஷ்டங்கள் இதெல்லாம் நம்ம தவிர்க்க முடியும். அடுத்து நம்பர் 10 சின்ன Habit என்ன தெரியுமா?
உறவுகளோட 10 நிமிஷம் செலவு பண்றது. நம்மளோட இந்த ஸ்மால் ஹேபிட்டை ஹியூமன் கனெக்ஷனோட நம்ம ஃபினிஷ் பண்ணிக்கலாம். தினமும் உங்க வேலைகளை எல்லாம் முடிச்சுட்டு உங்களோட lovable person, friends or family மெம்பர்ஸுக்கு கொஞ்சம் டைம் ஒதுக்குங்க. அந்த டைம்ல அவங்களுக்கு கால் பண்ணி பேசுங்க, பக்கத்தில் உட்காந்து பேசுங்க, அட்லீஸ்ட் ஒரு மெசேஜ் கூட போடுங்க, ஒரு வாய்ஸ் மெசேஜ் போடுங்க. இது உங்களோட ரிலேஷன்ஷிப்பை ஸ்ட்ராங் ஆக்கும். அதே மாதிரி உங்களோட அம்மா அப்பா கிட்ட கால் பண்ணி குறைஞ்சது ஒரு 5 நிமிஷமாச்சும் பேசுங்க. இதுக்கு அவங்க ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. நிறைய பேர் வேலைக்காக வெளியில வந்து தங்கியிருப்பீங்க, இன்க்ளூடிங் மீ. கிட்டத்தட்ட ஒரு 700-800 கிலோமீட்டர் தாண்டி இருக்கேன். ரொம்ப நாள் பேச மாட்டேன், மாசக்கணக்கு வாரக்கணக்கெல்லாம் பேசாமல் இருந்திருக்கேன். பட் இந்த ஒரு வீடியோ மேக் பண்ணும் பொழுது நான் எடுத்துக்கிட்ட ஒரு குட்டி சபதம், இனிமேட்டு ரெகுலராக பேசணும் அப்படின்றது. நிறைய பேர் காலேஜ் ஹாஸ்டலில் படிச்சுட்டு இருப்பீங்க. நமக்கு ஃப்ரெண்ட்ஸு மற்ற ஒர்க்கு அது இதுன்ட்டு அப்படியே பிஸியாகவே இருப்போம். ஆனால் நம்மளை சின்ன வயசுலேருந்து கஷ்டப்பட்டு வளர்த்தி அவங்க வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க நம்மளுக்காக. ஸோ அட்லீஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ், அட்லீஸ்ட் ஒரு நிமிஷம் போதுமானது. ஸோ தயவு செய்து நம்முடைய நேரத்தை கொஞ்சம் நம்மளை சுற்றி இருக்கவங்க, நமக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறவங்க, நமக்காக கஷ்டப்பட்டவங்க, கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்க கூட பேசுறது ரொம்ப முக்கியமானது. குறிப்பாக நீங்கள் லவ்வர்ட்ட மட்டும் இல்லாமல் எல்லாத்துக்கிட்டுமே நல்லா பேச ட்ரை பண்ணுங்க. இப்போ நான் சொன்ன இந்த 10 ஸ்மால் ஹேபிட்ஸும் உங்கள் லைஃப்பில் நிறைய சேஞ்சஸை கொண்டு வரும். இதை இந்த வருஷம் முழுக்க தொடர்ந்து நீங்கள் ஃபாலோ பண்ணால் உங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இதுக்கு ரொம்ப நேரம் தேவையில்லைங்க. எல்லாருமே ஃபாலோ பண்ண ஈஸியாக இருக்கக்கூடிய 10 ஸ்மால் ஹேபிட்ஸை நான் இங்கே சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் எல்லாருமே இதை ஃபாலோ பண்ணுவீங்கன்ட்டு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக நீங்கள் கடைப்பிடிங்க. அண்ட் நீங்கள் ஒரு யூடியூபராக மாறணும் அப்படின்னா, என்னுடைய மென்டார்ஷிப் ப்ரோக்ராமில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா இப்போ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு வெயிட் பண்ணுங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Pranav. Love you so much. Bye.